நீங்களை காலையில கூட்டி வந்து வேலையை பாருங்கண்ணா. பார்த்தாங்களா பார்க்கல என்னன்னே தெரியல. என்ன காலையில வந்தாங்க, என்ன ஒரு வேலை கூட ஆகல. என்றா அது? அந்த சின்ன டிராப்பு கூட இருக்க காணா. பில்டிங்ல ஒருத்தனையுமே காணா. எங்க போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல.
ஐயோ முதலாளி, முதலாளி இங்கிட்டு வாங்க.
இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
முதலாளி சத்தம் போடாதீங்க முதலாளி.
ஏன் வெறும் எதுவும் துரத்துதா?
அட இல்ல முதலாளி, சத்தம் போடாதீங்க
ஆ கூட்டி வந்தாங்களா எங்கடா?
முதலாளி. அவங்க கூட தான் ஐஸ் நம்பர் விளாண்டு இருக்கோம். நீங்க பாட்டுக்கு வர்றீங்க, வந்து என்னைய கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
அப்ப காலையில இருந்து வேலை வரல, நீங்க தான் ஓடி பிடிச்சி விளாண்டுகிட்டு இருக்கீங்க.
இல்ல முதலாளி. எஸ் முதலாளி. முதலாளி
ஏன்டா கரடி மாதிரி கொட்டுற காட்டு குரங்கு? என்ன
சாயந்தரம் பணம் ஒரு ஐநூறு ரூபா மட்டும் வேணும் முதலாளி.
நீங்க பாக்குற வரைக்கும் ஒரு ஐநூறு ரூபா. அந்த இன்ஜினியர் பார்த்தா என்ன திட்டுவாருடா?
எப்படி திட்டுவாரு?
ஏன் இவ்வளவுதான் சொல்ற?
அவர் தான் லாப்டாப் மேல ஒளிஞ்சிருக்காரு.
இது என்ன இது?
யோ மேஸ்திரி, நீ முதல்ல போயா, வந்துட போறாங்க.
இன்ஜினியர் இப்படி, நான் கூட்டி வந்த லேபர்லாம் இப்படி உருட்டுறோம் உருட்டுறோம் பில்டிங் உருட்டுறோம் உருட்டுறோம் இந்த பில்டிங் உருட்டுறோம்.
அடிச்சது போதும் போங்க முதலாளி. முதலாளி அந்த ஐநூறு ரூபாய மறந்துடாதீங்க.
திருந்த மாட்டேன். அதை கட்டை கிட்ட எடுத்துட்டு வாங்க.